சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 22/2/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா அட்டகாசமான காரி கன்று நல்ல ஒரு ஃபோர்ஸில் வந்துருக்குதுங்க. ஒரு செவலக்கன்று காலக்கன்று ஃபோர்ஸான கன்று வந்திருக்குதுங்க. ஒரு சந்தன பிள்ளை காலக்கன்று நல்ல படபடப்பான கன்று வந்திருக்குதுங்க. ஜோடி கிடாரிகள் வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பதிவும் தெளிவாக பாருங்கள். 6 to 7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. யாருக்கு அழகான ஒரு சோ குவாலிட்டியான ஒரு மயில கிடாரி இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தன பிள்ளை காலக்கண்ணுங்க. நல்ல படபடப்பாக இருக்குங்க. நண்பர்கள் எந்த தேதியை எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொரு பதிவுலேயும் ஒவ்வொரு கால்நடைகளுக்கு உண்டான விளக்கம் தெளிவாக சொல்லியிருப்போம். அது விவரங்கள் தெளிவாக சொல்லியிருப்போங்க. விலை நிலவரத்தையும் தெளிவாக நம்ம சொல்லியிருப்போம். பார்த்துட்டு கூப்பிடும்போது என்ன தேதியில் பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக எங்கிட்ட சொல்லி கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம் நம்ம கொடுக்க முடியுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல ஒரு 17 மாதமான சுழி சுத்தமான கிடாரிங்க. பல் போடாத கிடாரி, மயில கிடாரி, பால் மயிலில் வரக்கூடிய நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட்டு வரக்கூடிய வெண்மையான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல குணமனமாக இருக்கும். நல்ல அழகான கொம்பு தலையில் இருக்குங்க. கண்ணாமொழி நல்ல வெளிச்சமான கண்ணாமொழியில் நல்ல வாய் கடிசலைங்க. அடர் தீவனம் தீவனம் எல்லாம் தெளிவாக எடுத்துக்கூடிய வாய் கடிசலை கடுத்தாரில் இருந்தாலும் ஒரு மாடு வச்சுருந்தாலும் தெளிவாக அமைதியாக இருக்கக்கூடிய மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க. காங்கேயம் கன்று, மயிலக்கன்று, கிடாரி கன்றுங்க. வயது ஒரு 17 மாதம் இருக்குங்க. இன்னும் 2-3 மாதத்தில் காலைக்கு இன சேர்க்கும் பருவத்தில் வந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இன சேர்க்கை பண்ணி சினம் பண்ணிக்கலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பில் வெளார் கொம்பை வந்து சேருமுங்க. முகத்தில் நல்லா சின்ன முகத்தில் நல்ல தெளிவான முகம். கொம்பு கயிறு கட்டலை. கொம்பு கயிறு கட்டினோம்னா இன்னுமே கிடாரி பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்கும். நமக்கு வீடியோ எடுக்கும்போது அது கொம்பு கயிறு கட்டுற விஷயத்தை மறந்துட்டோம். முகர சிண்டு எல்லாமே புதுசு போட்டிருக்கிறோமுங்க. மற்றபடி எந்த கெட்ட வழக்கமும் கிடையாதுங்க. வாய்க்கடிசு நல்லா இருக்குது. நல்ல தெளிவான கிடாரியாக இருக்குது. நல்ல ஒரு அழகான குணத்துலேயும் அமைதியான குணத்துலேயும் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க வாங்கி வளர்த்தலாம். நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூரில் இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் பரமத்தியில் இருக்குதுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேளுங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. எல்லா மாடுகள் எல்லா கன்றுகளுக்குமே நம்ம சொல்கிற விலையிலேருந்து நம்ம வாடிக்கையாளர்களுக்கு அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோமுங்க. ஜாயிண்ட் வாடகையும் அதே மாதிரி தான். எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதி, ஜாயிண்ட் வாடகை எல்லாமே தெளிவாக பண்ணி கொடுக்குறோம். இந்த கன்று ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. செவலை கன்று, நல்ல ஃபோர்ஸுங்க, நல்ல படபடப்பு, நல்ல குதிரை குட்டியாட்ட உடம்பு டெம்பரில் இருக்குதுங்க. தாடக்குடி கிடையாது. கையால் ஊக்கம் இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குது. நல்ல ரவுடியில் ஃபோர்ஸாக வேணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மிரட்டணும்னா இந்த மாதிரி இயற்கையாகவே ஆடணுங்க. அப்போ தான் அந்த கண்ணுகளுக்கு வந்து ஒரு நல்ல சுறுசுறுப்பு இருக்கும். ஒரு வீரியமான அந்த மிரளியான ஒரு குணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜல்லிக்கட்டு எருதாட்ட ரேக்லாவுக்கு எல்லாருமே விரும்புகிறது இந்த மாதிரி குணம். மிரட்டுனா தன்னை போல் வந்து மிரண்டு கண் கொண்டு ஆடணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாத்துடைய விருப்பம். அதே மாதிரி அந்த வேலைக்கு இந்த கன்று வந்து நல்லா பயன்படுத்தலாமுங்க. தடகுடி இல்லைங்க. நல்லா குதிரை குட்டியாட்ட உடம்பு பொறுப்பில் இருக்குது. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பு, கையால் ஊக்கம், கண்ணு நல்லா நீளமாக இருக்குமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும்.
பிதர்கள் 2 பேர்கள் இருக்குங்க. குறைப்பழுது கிடையாது, கிளப்பிச்சுழி கிடையாது. நல்ல படபடப்பு, நல்ல ஃபோர்ஸாக தேடிட்டு இருக்கிறவங்க. நம்ம லாஸ்ட் வீக்கில் போட்ட கன்று எல்லாமே அதிக அளவில் வந்து செவலை கன்று 2-3 கன்று போட்டிருந்தோமுங்க. கேட்டு மிஸ் பண்ணவங்க இந்த கன்றை நீங்கள் எடுக்கலாமுங்க. கன்று ஃபோர்ஸுக்கும் தெளிவாக இருக்கும், பாய்ச்சல் பழக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியான வசதியாக இருக்குங்க. மற்றபடி மிரளிக்கையில் நல்ல மிரளிக்கையாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 31,000 ரூபாய்ங்க. எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் நம்ம பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக போட்டுறோம். அதே மாதிரி நீங்கள் வாங்குறவங்களும் ஒரு 3 மாதம் கழித்து ஒரு பூச்சி மாத்திரை போடணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பூச்சி மாத்திரைகள் போட்டு நல்ல முறையாக தீவனம் அடர் தீவனம் கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா இதுலேருந்து இன்னொரு மடங்கு மாடை ஏற்றிடணும். அப்போ தான் வந்து மாடு வந்து இளைக்காமல் சிறுத்து போகாமல் பெருவட்டு ஆகிட்டே இருக்குங்க. நல்லா கடல புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, தேங்காய் புண்ணாக்கு, உங்களுக்கு தவிடு, அடர் தீவனம் எல்லாம் தெளிவாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த கண்ணெல்லாம் வந்து நல்லா ஹெவி சைஸில் முரட்டு சைஸாக மாடை வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை 31,000 ரூபாய். மற்றபடி பெருசாக நம்ம இந்த கண்ணை வர்ணிச்சுன்னு சொல்ல வேண்டியது இல்லைங்க. ஏன்னா ஃபோர்ஸு படபடப்பு எல்லாமே இயற்கையாகவே பர்த்லேயும் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்குறோங்க. இதுக்கு அடுத்ததாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா Black டைமண்டுங்க. சரியான கொண்டித்தனமான Black டைமண்டுங்க. இதிலிருந்து 2 மடங்கு இருக்குங்க. பொறுமையாக பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் பிடிச்சிருந்தோன்னா தெளிவாக பார்த்துட்டு முழுமையான விளக்கம் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க சரியான குண்டித்தனத்தில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, ரெட்டினா உடம்புல குதிரையாட்டு இருக்கக்கூடிய கன்று, நல்ல நீளம் உயரம், நல்ல வால் சன்னத்தில் அருந்தாடையிலைங்க, கையால் ஊக்கத்தில் நல்ல டெம்பரான உடம்பு பொறப்பில் நிமிர்ந்து நின்று பார்த்தீங்கன்னா பயந்துருக்கணும். அந்தளவுக்கு நல்ல ஃபோர்ஸான படபடப்பான பார்வையில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. தோல் நைஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பேப்பர் மாதிரி கிழிச்சு தொட்ட குண்டூசியில் குத்தணும், லேசாக குத்தணும்னா ரத்தம் வரும். அந்தளவுக்கு நல்ல தோல் நைஸில் இருக்குது, படபடப்பு இருக்குது. 100% ஒரே மணி நேரத்தில் பாய்ச்சல் பழக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. கொஞ்சம் ஏமாந்தா வந்து பார்த்திங்கன்னா ஆள் இழுத்துக்கு வரும், அது மாதிரியும் இருக்குது, படபடப்பாக இருக்குது. பாய்ச்சல் பழக்கிறதுக்கு வேணும்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. கண்ணு நெட்டு வெட்டில் நல்லா பெருவட்டான கண்ணு. நீளம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஆடிட்டு நிற்கிறங்காட்டி நீளம் வந்து சரியாக உங்களுக்கு தெரியாது. ஆடுறதுல சரியான ஒரு ஆட்டமுங்க. நல்ல ஒரு ஃபோர்ஸாக படபடப்பாக வேணுங்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. நேரில் வர முடியாமல் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நேரில் ஜாயிண்ட் வாடகையில் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 10 மாதம் தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கொம்பு ரெண்டு நேர் கொம்பு, பயிர் கொம்பாக வந்து சேரும். எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 32,000 ரூபாய்ங்க. அதே மாதிரி நிறையா வந்து காரியில் செவலையில் இந்த மாதிரி கன்றுகள் நிறையா கேட்குறீங்க. அதிக அளவில் நம்ம கொண்டு வந்து விற்பனைக்கு போட முடியறதில்ல. ஆனால் நீங்கள் அதிக அளவில் கேட்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அதிக அளவில் வெளியில் விசாரிக்கிறோம். அப்படி வெளியில் விசாரிக்கும் போது இந்த மாதிரி கன்றுகள்லாம் தகவல் வருது. நம்மளும் கொண்டு வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்குதுங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி கன்றுகள் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கூட கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி கன்றுகள் வேணும்னு தேடி தெளிவுபடுத்தி எடுத்து கொடுக்குறோங்க. இந்த கன்றுலாம் ரேஸுக்கு பழக்கிறதுக்கும் நல்ல கன்னாக இருக்கும். அதே மாதிரி ஜல்லிக்கட்டு, எருதாட்டம், இந்த ரன்னிங் விடுறதுக்கெல்லாம் பழக்கிறதுக்கும் சரியான ஒரு ஃபோர்ஸில் படபடப்பில் வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாம். விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். நல்லா ஃபோர்ஸாக படபடப்பாக வேணும்னா தாராளமாக இந்த கன்று தேர்வு செய்யணும். எந்த இடத்துலையும் ஜெயிக்கக்கூடிய கன்றுங்க. இதுக்கு அடுத்ததாக வர்றது ஜோடியில் நல்லா பல் போடாத ஒரே மாதிரியான ஒரே இடத்துல பிறந்து வளர்ந்த கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று ரெண்டுமே. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சினை நிலவரம் இருக்குதுங்க. இரண்டுமே பல் போடாமல் இருக்குது. நல்ல தரமான கிடாரியே வந்து சேருங்க. ரெண்டுமே பல் போடாத கிடாரிங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் சினையில் இருக்குது. இன்னொன்று வந்து உங்களுக்கு ஒரு 8.5 சாரிங்க ஒரு 9 மாதம் சினை ஆயிடுச்சு. கன்று வந்து போடுறதுக்கு இன்னும் ரொம்ப ஒரு 10 நாளில் வந்து கன்று போட்டுக்குங்க. ஒன்று நல்ல கற்காமையில் வந்து சேரும், ஒன்று நல்ல பால்மையில் வந்து சேரும். இரண்டுலேயுமே வந்து ஒரு ப்ளஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே பல் போடல. குணவனத்தில் தங்கமான குணமுங்க. அடிவயிற்றுல பூந்து வெளியே வந்தாலும் அந்த எதுவும் பேசாது. ரொம்ப அமைதியான குணம். சின்ன குழந்தைங்க, பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஒரு நாட்டு மாடு படபடப்பாக சுறுசுறுப்பாக அந்த மாதிரிலாம் இருக்கும். மிரளிக்கையாக இருக்கும். சுறுசுறுப்பு அப்படிங்கிறது எல்லா மாட்டுலேயும் இருக்குங்க. மிரளிக்கையாக ஒரு சில மாடுகள் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் புது இடம் பழைய இடம்லாம் பார்க்காம ரொம்ப அமைதியாக எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய கிடாரிகளுங்க ரெண்டுமே. இந்த பச்சை கலர் மூக்கணம் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 8 7 கிட்டத்தட்ட 9 மாதம் சினை நிறைவு ஆயிருச்சுங்க. இந்த கன்று வந்து இன்னொரு கன்று வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் சினை. இரண்டுமே பல் போடலை. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. ரெண்டுமே குணவனத்தில் ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். தலையீத்திலிருந்து ஒரு அமைதியான குணத்தில் வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி கிடாரியெல்லாம் தேர்வு செஞ்சிங்கன்னா தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பிடிச்சி பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி குணவனமாக தான் இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் நீவிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடுத்த ஸ்டேஜில் வந்து யார் வேணாலும் பால் கறந்தக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. ரெண்டுக்குமே மயிலக்காலை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. ரெண்டுமே காங்கைங்கன்று போடும். ரெண்டுமே தலைச்சி நீத்து முதல் ஈத்துங்க.
வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ரெண்டும் ஜோடியாக நம்ம சொல்லக்கூடிய விலையில் 97,000 ரூபாய்ங்க. தனித்தனியாக கொடுத்துக்கலாமுங்க. 5 மாதம் சினைக்கிடாரி வேணுனாலும் தனியாக கொடுத்துக்கலாம். இந்த இப்போ நீங்கள் கையில் கொண்டு பாப்பு கொண்டு வரது வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சினைக்கிடாரி, இதையும் வேணாலும் தனியாக கொடுத்துக்கலாமுங்க. எப்படி கேட்குறீங்களோ அதை பொறுத்து அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறதுனாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலக்கண்ணுகளையும் பாருங்கள். எல்லாமே நல்ல இந்த பதிவில் சிறப்பான மாடுகள் கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோம். எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோவில் நம்ம வண்டியிலேருந்து இறக்கக்கூடியதுங்க. ஒரு சந்தன பிள்ளை கன்று, சுறுசுறுப்பு படபடப்புலையும் நல்ல கொண்டித்தனத்துலேயும் தாடக்கூடி இல்லாமல் அருந்தாடையில் நல்லா உங்களுக்கு வால் சன்னத்துலேங்க புறமாடு ஏத்தம், கைகால் சுத்தம், மடிவேறு தொங்கல் இல்லாமல் கொம்பு ரெண்டும் நேர் கொம்பில் நாலு கால் கருப்போட படபடப்பு சுறுசுறுப்பில் நல்ல சுல்லானாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. நான் எந்த மிரட்டவும் இல்லை, எதுவுமே பண்ணலைங்க. இறங்கி தானாக வந்து அதுவாக வந்து ஆட்டம் போடுது. அந்த மாதிரி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. நல்ல கைகால் ஊக்கம் இருக்குங்க. லேசான வாடல் தரத்தில் இருக்குது. வால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டை வாரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவான சாட்டை வாராட்டை நல்ல புறமாடு அகலத்துலேயும் வந்து சேர்ந்துருங்க. உடம்பு வச்சு வரையில் நல்ல கண்ணாக வந்து சேரும். மற்றபடி கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் ஆகுதுங்க. திமிழ் ரட்ட திமிழ் அமைப்பில் இருக்குது. ஃபோர்ஸு அந்த ஸ்டோக் வந்து பார்த்திங்கன்னா நின்று நிமிர்ந்து பார்க்குற அந்த தோரணை எல்லாமே தெளிவாக இருக்கும். தாடைங்கிறது சுத்தமாகவே இருக்காதுங்க. தொப்புள் கொடிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. இது ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்த மாட்டோட கன்று தானுங்க. ஒரு செவல மாடு ஒன்று கொடுத்துருந்தோம், இளங்கன்னா கொடுத்துருந்தோங்க. இந்த கன்று ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி பால் வத்ததுக்கப்புறம் இப்போ கண்ணை மட்டும் திருப்பி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வாங்கிட்டு வந்துருக்குறோங்க. நல்ல ஸ்டோக்காக இருக்கும். அந்த காது கூர்மை, அந்த வால் முனப்பு, கையால் ஊக்கம், நிற்கிற தோரணை எல்லாமே ரொம்ப ஸ்டைலாக இருக்குங்க. அடிவேறு தொங்கல் இருக்காது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா அழகான கொம்பு தலையில், முகத்துலேயும் நல்லா தெளிவான முகத்தில் வந்து சேரக்கூடிய இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 17,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. அதே மாதிரி ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. 4000 5000 குறைச்சும் கொடுக்குறது கிடையாது. ஏதோ பேசுகிறத முன்ன பின்ன அனுசரித்து நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த கண்ணெலாம் வந்து நம்ம விற்பனை விலையே 17,500 போட்டிருக்கிறோமுங்க. அவங்ககிட்டயும் ரொம்ப நம்ம குறைச்சி வாங்க முடியாது. ஏன்னா கன்று வந்து நல்ல படபடப்பாக சுறுசுறுப்பாக இருக்குது. இன்னொரு கன்று வாங்கிட்டு வந்திருந்தோம், அது கொஞ்சம் கிடாரி கன்றுங்க. அது நேற்று நல்லா ஒரு 2-3 ரூபா சேர்த்து வித்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக அளவான விலை போட்டிருக்கிறோமுங்க. 17,500 விலை சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது. திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சேலம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து ஒரு மயில காலக்கன்று இருக்குது, அதுவும் பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
இது லாஸ்ட்டு பதிவுங்க. இன்றைய தேதியில் போடக்கூடிய பதிவு லாஸ்ட்டு பதிவு. இதுவும் நல்லா கொம்பு சீரான கன்று, நல்ல மயில கன்றுங்க. கைகால் ஊக்கத்தில் தெளிவாக இருக்குங்க. தொப்புள் கொடி இருக்காது, தாடை கொடி இருக்காது. நல்ல கிளி அழகான பொம்மை குட்டியாட்டம் முகம், கொம்பு தலையில், கண்ணாமூலையில், பெருவெட்டில், நல்ல கூர்மையான தோற்றத்தில் நந்து சிலையாட்ட தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா நடுமுது நெரிசல் இல்லாமல் கைகள் ஊக்கத்துலேங்க. நாலு குழாம்பும் தெளிவான பட்டை குழாம்போ சப்பம் உங்களுக்கு வளர்ந்த குழாம்போ இல்லாமல் நல்லா தெளிவான குழாம் அமைப்பில் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 23,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். மீண்டும் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பாருங்கள். நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க.